ஹாய் ஹலோ மக்களே, welcome to selfie Talks. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு பொருளை பற்றின டீட்டெயில் தான் இன்றைக்கி நம்ம பார்க்குறோம். ஓகே மக்களே, அதுக்கு முன்னாடி உங்கள் எல்லோருக்கும் ரொம்ப ரொம்ப தீபாவளி நல்வாழ்த்துக்கள். மிக்க மகிழ்ச்சி. ரொம்ப சந்தோஷமாக தீபாவளியை கொண்டாடுங்க, ரொம்ப சேஃப்டியாக தீபாவளியை கொண்டாடுங்க மக்களே. அதே போல் பார்த்தீங்கன்னா நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் இப்போ தான் பார்க்குறீங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற business video உங்களுக்கு வந்து சேரும். அதே போல் அந்த பெல் ஐக்கான் பக்கத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஜாயின் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அந்த ஆப்ஷனை கிளிக் பண்ணி மெம்பர்ஷிப் ஆகிக்கோங்க. அப்படி நீங்கள் மெம்பர்ஷிப் ஆக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து நாங்கள் போடுற வீடியோக்களும் நாங்கள் கொடுக்குற தகவல்களும் பிரத்யேகமாக உங்களுக்கு வந்து சேரும். நம்ம சேனலுக்குள்ளே வரும்போது ஒரு லைக் பண்ணிவிட்டு வீடியோக்குள்ளே வாங்க. நம்ம இன்றைக்குள்ள டீட்டெயிலை பார்க்கலாம், சரிங்களா? ஸோ இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா இப்போ தீபாவளி நெருங்கிருச்சு. ஸோ அதனால் எல்லாம் ஃபெஸ்டிவல் டைம் ஆயிடுச்சு. அதனால் ஹாலிடேஸ் இருந்தாலும் இன்றைக்கி டேட்டுக்கும் கொஞ்சம் வரத்துகள் வந்திருக்கு. அது எது சம்மந்தப்பட்டது அப்படிங்கிறத பார்க்கலாம். துவரம்பருப்பு எங்கே எங்கே கிடைக்கும் அப்படிங்கிற டீட்டெயில் இன்றைக்கி இந்திய அளவில் பார்க்கலாம், சரிங்களா? இந்திய அளவில் எந்த அளவுக்கு இன்றைக்கி வரத்து துவரம்பருப்பு இருக்குது அப்படிங்கிற தகவலை இன்றைக்கி நம்ம பார்ப்போம். அது இல்லாமல் ஒரு ஸ்பெஷல் தகவல் இருக்குது, அதை இறுதியில் சொல்கிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம், சரிங்களா? நம்ம எப்போவுமே குவிண்டால் அளவில் தான் நம்ம பார்த்துட்ருக்கோம். APMC யில் விலை நிலவரம் பார்க்குறோம். குவிண்டால் அப்படின்னாலே ஒரு குவிண்டால் அப்படின்னா 100 கிலோகிராம், சரிங்களா? ஓகே, இன்றைக்கி வந்து கர்நாடகா மாநிலத்தில் கல்புர்கி APMC, இந்த APMC யில் வந்து பார்த்திங்கன்னா மினிமம் ப்ரைஸ் 6150 ரூபாய்க்கும் மேக்ஸிமம் ப்ரைஸ் 7500 ரூபா. அப்போ 61 ரூபாயிலேருந்து 75 ரூபாய்க்குள்ளே நமக்கு ஒரு கிலோவுக்கு வந்து கிடைக்கிது மக்களே. அடுத்தது மகாராஷ்டிரா மாநிலத்தில் டமங்கோன் ரயில்வே, இந்த APMC யில் வந்து பார்த்திங்கன்னா மினிமம் ப்ரைஸ் 5700 ரூபாய்க்கும் மேக்ஸிமம் ப்ரைஸ் 7000 ரூபா. அப்போ 57 ரூபாயிலேருந்து 70 ரூபாய்க்குள்ளே நமக்கு ஒரு கிலோவுக்கு வந்து கிடைக்குது மக்களே. அடுத்தது அதே மகாராஷ்டிராவில் மனோரா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு APMC இருக்குது. அந்த APMC யில் மினிமம் ப்ரைஸ் 3000 ரூபாய்க்கும் மேக்ஸிமம் ப்ரைஸ் 6820 ரூபா. அப்போ 30 ரூபாயிலேருந்து 68 ரூபாய்க்குள்ளே நமக்கு ஒரு கிலோவுக்கு வந்து கிடைக்கிது மக்களே. அடுத்தது அதே மகாராஷ்டிராவில் அச்சல்பூர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு APMC இருக்குது. அந்த APMC யில் வந்து பார்த்தீங்கன்னா மினிமம் ப்ரைஸ் 5920 ரூபா, மேக்ஸிமம் ப்ரைஸ் 6300 ரூபா. அப்போ 59 ரூபாயிலேருந்து 63 ரூபாய்க்குள்ளே ஒரு கிலோவுக்கு வந்து நமக்கு கிடைக்கிது மக்களே. அடுத்தது அதே மகாராஷ்டிராவில் ஜல்னா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு APMC இருக்குது. அந்த APMC யில் வந்து பார்த்திங்கன்னா மினிமம் ப்ரைஸ் 6595, மேக்ஸிமம் ப்ரைஸ் 6709. அப்போ 65 ரூபாயிலேருந்து 67 ரூபாய்க்குள்ளே நமக்கு ஒரு கிலோவுக்கு வந்து கிடைக்கிது மக்களே. அடுத்தது அதே மகாராஷ்டிராவில் நெற்பரசோப்பண்ட் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு APMC இருக்குது. அந்த APMC யில் மினிமம் ப்ரைஸ் 6595, மேக்ஸிமம் ப்ரைஸ் 6510. அப்போ 65 ரூபாயிலேருந்து ஒரு 65 66 ரூபாய்க்குள்ளே நமக்கு ஒரு கிலோவுக்கு வந்து கிடைக்கிது மக்களே. அடுத்தது மகாராஷ்டிராவில் மங்கள்வேதா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு APMC இருக்குது. அந்த APMC யில் மினிமம் ப்ரைஸ் 6700 ரூபாய்க்கும் மேக்ஸிமம் ப்ரைஸும் 6700 ரூபா. அப்போ 67 ரூபாயிலேருந்து 67 68 ரூபாய்க்குள்ளே நமக்கு ஒரு கிலோவுக்கு வந்து கிடைக்கிது மக்களே. ஸோ இந்த மகாராஷ்டிராவிலே பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட நமக்கு வந்து ஒரு 5-6 APMC யில் நமக்கு இந்த பொருட்கள் வந்து கிடைக்கிது. அடுத்தது தெலுங்கானா மாநிலத்தில் தாண்டூர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு APMC இருக்குது. இந்த APMC யில் வந்து பார்த்திங்கன்னா மினிமம் ப்ரைஸ் 6525, மேக்ஸிமம் ப்ரைஸ் 7016. அப்போது 65 ரூபாயிலேருந்து 70 ரூபாய்க்குள்ளே நமக்கு ஒரு கிலோவுக்கு வந்து கிடைக்கிது மக்களே. அடுத்தது தெலுங்கானாவில் வாரங்கல் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு APMC இருக்குது. அந்த APMC யில் வந்து பார்த்திங்கன்னா மினிமம் ப்ரைஸ் 5552, மேக்ஸிமம் ப்ரைஸ் 5552. மொத்தம் 55 ரூபாய்க்கு வந்து நமக்கு ஒரு கிலோவுக்கு வந்து கிடைக்கிது மக்களே.
அடுத்தது அதே தெலுங்கானா மாநிலத்தில் திருமால்கிரி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு APMC இருக்குது. இந்த APMC யில் வந்து பார்த்திங்கன்னா மினிமம் ப்ரைஸ் 5450, மேக்ஸிமம் ப்ரைஸ் 5450. 54 ரூபாய்க்கு வந்து நமக்கு ஒரு கிலோவுக்கு வந்து கிடைக்கிது மக்களே. இதில் இப்போ தெலுங்கானாவில் மட்டுமே ஒரு 3 APMC யில் நமக்கு வந்து முக்கியமாக துவரம்பருப்பு கிடைக்கிது மக்களே. இதில் முக்கியமாக சொல்லப்போனால் ஒரு ஸ்பெஷல் விஷயம் சொல்கிறேன்னு சொல்லியிருந்தேன் பார்த்தீங்களா. ஒரு 2-3 நாளைக்கு முன்னாடி ஒரு லேடி வந்து எனக்கு ஃபோன் பண்ணாங்க. ஃபோன் பண்ணி ஒரு முக்கியமான தகவலை வந்து என்கிட்ட பகிர்ந்துக்கிட்டாங்க. என்னென்னா, தாண்டூர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஊர் இருக்குது. அந்த ஊர் வந்து எங்கே இருக்குது அப்படின்னா தெலுங்கானாவுக்கும் மகாராஷ்டிராவுக்கும் இடையில இருக்குது, கிட்டத்தட்ட பார்டரில் இருக்குது அந்த தாண்டூர் அப்படிங்கிறது. அந்த தாண்டூரில் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப கம்மியாக இந்த துவரம்பருப்பு கிடைக்கிறதா சொன்னாங்க. கிட்டத்தட்ட 60, 65, 70 ரூபாய்க்குள்ளே நமக்கு வந்து பொருட்கள் கிடைக்கிது. அதே போல் ரொம்ப ஜென்யூனாகவே நம்மக்கிட்ட வியாபாரம் வந்து பண்ணுறாங்க அப்படின்னு அந்த லேடி வந்து சொல்லியிருந்தாங்க. பட் அந்த லேடிக்கு வந்து பார்த்திங்கன்னா பொருட்கள் வந்து சரியான டைமில், ஆனால் இப்போ அவங்க கால் பண்ணி சொல்லியிருந்தாங்க அப்படின்னா ஒரு மாதம் 2 மாதம் கழித்து வருது. ஆனால் ப்ராப்பரான டைமுக்கு அவங்க சொன்ன டைமுக்கு வர்றதில்ல. பட் இந்த ஒரு 65, 70 ரூபாய்க்குள்ளே வருது அப்படின்னு அவங்க சொல்லியிருந்தாங்க. ஸோ அதனால் நான் வந்து கூடிய சீக்கிரம் இந்த தாண்டூர் அப்படிங்கிற ஏரியாவுக்கு விசிட் பண்ணுறதுக்கு தயாராக இருக்கிறேன். நீங்களும் அந்த தாண்டூர் அப்படிங்கிற ஒரு ஏரியாவுக்கு வாய்ப்பு கிடைச்சா, இங்கே தான் மகாராஷ்டிரா தெலுங்கானா அந்த பார்டரில் இருக்குது. அந்த தாண்டூருங்கிற ஏரியாவுக்கு தயவு செஞ்சு போயிட்டு செக் பண்ண முடிஞ்சால் ட்ரை பண்ணி பாருங்கள். ஏன்னா இந்த தகவல் எனக்கு ரொம்ப புதுசாக இருந்தது. இதை கேள்விப்பட்ட உடனே நானே வந்து அந்த ஏரியாவுக்கு போகணுங்கிற ஆசை எனக்கு வந்திருக்கு. ஸோ கூடிய சீக்கிரம் அங்கே போகிறதுக்கான முயற்சி நான் எடுக்க போகிறேன். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு சஜஸ்ட் பண்ணுறேன், உங்களுக்கு சான்ஸ் கிடச்சா மறக்காமல் அந்த ஏரியாவுக்கு போயிட்டு செக் பண்ணி பாருங்கள்.
ஸோ உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். இது மட்டும் இல்லாமல் நிறையா பொருட்கள் ரொம்ப ரொம்ப விலை கம்மியாக அவங்க சொல்லியிருந்தாங்க. பச்சை பட்டாணி, வெள்ளை பட்டாணி, பச்சை பயிறு, இப்படி எல்லாமே. ஸோ அதனால் மறக்காமல் அந்த தாண்டூருங்கிற ஏரியாவுக்கு ஒரு தடவை விசிட் பண்ணி விலை நிலவரத்தை நம்ம கொஞ்சம் செக் பண்ணி பார்க்கலாம் மக்களே. ஸோ இந்த தகவல் தான் ரொம்ப ரொம்ப ஒரு வித்தியாசமான ஒரு புது தகவலாக எனக்கு வந்தது. ஸோ அதை உங்கள்கிட்ட ஷேர் பண்ணிக்கிறது எனக்கு ரொம்ப சந்தோஷம். ஓகே மக்களே, தீபாவளியை வந்து சிறப்பாக கொண்டாடுங்கள். மீண்டும் ஒரு அற்புதமான business video வுடன் உங்களை நான் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் selfie Talks. Thanks, bye மக்களே, பாய்.